சற்று முன் வெளியான தகவல், இறந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தால் யாருக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பணிகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரரா நீங்கள்? உங்கள் வீட்டில் அரசாங்க ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்கள் இருக்கிறார்களா? அப்படி என்றால் இந்த பதிவானது உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். வீடியோவை முழுமையாக கேளுங்க. அதாவது பணியாளர் பொது குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை மத்திய சிவில் சர்வீசஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடர்பாக இரண்டு முக்கியமான தெளிவுபடுத்துதல்களை வெளியிட்டுள்ளது. அதாவது ஓய்வு பெற்ற பிறகு காலமான அரசு ஊழியர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்தின் மேம்படுத்தப்பட்ட விகிதம் குறித்து டு பிபிடபிள்யூ ஒரு தெளிவுபடுத்தலை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெறும் வயது அறுபது வயதை தாண்டிய வழக்குகளில் வழிகாட்டுதலை கோரும் பல குறிப்புகள் மற்றும் ஆர்டிஐ விண்ணப்பங்களை தொடர்ந்து இந்த தெளிவுபடுத்தல் வந்துள்ளது. அதிகாரப்பூர்வ அலுவலக குறிப்பாணையில் மற்றும் ஓய்வு பெற்ற பிறகு அரசு ஊழியர் இறந்தால் குடும்ப ஓய்வூதியம் ஏழு ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் உயிரோடு இருந்திருந்தால் அறுபத்தி ஒரு வயதை எட்டியிருக்கும் தேதி வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை வழங்கப்படும் என்று கூறியுள்ளது. அறுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெறும் மத்திய சுகாதார சேவை மருத்துவர்கள் போன்ற அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஓய்வூதிய வயதுடைய ஊழியர்கள் தொடர்பான கவலைகளுக்கும் இந்த குறிப்பாணையில் பதில் அளிக்கப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதிய விகிதம் ஏழு ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் அறுபத்தோரு வயதை அடையும் வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை செலுத்தப்படும் ஓய்வூதிய வயது அறுபது அல்லது அறுபத்தி ஐந்து வயது என எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும் என்று டு பிபிடபிள்யூ தெரிவித்துள்ளது. இந்த தெளிவுபடுத்துதல் அதிகாரப்பூர்வ அதிகாரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டு அனைத்து ஓய்வூதிய வழக்குகளிலும் ஓய்வூதிய விதிகளின் நிலைத்தன்மையை உறுதி செய்கிறது என்று டு பி பி டபிள்யூ குறிப்பிட்டது. இறந்த அரசு ஊழியர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் அந்த சூழ்நிலையில் இருந்தால் குடும்ப ஓய்வூதியத்திற்கான விதிகள் என்ன என்பதையும் டு பி பி டபிள்யூ தெளிவுபடுத்தியுள்ளது. அதாவது சிசிஎஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் விதி ஐம்பது ஆறு இன்படி ஓய்வூதியம் பின்வரும் வரிசையில் வழங்கப்படுகிறது. அதாவது கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், குழந்தைகள் தத்தெடுக்கப்பட்ட மாற்றாந்தாய் குழந்தைகள் உட்பட சார்புடைய பெற்றோர் மற்றும் குறைபாடுகள் உள்ள சார்புடைய உடற்பிறப்புகள். இறந்த ஊழியர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள், வாழ்க்கை துணைவர்கள் இருந்தால் ஓய்வூதியம் சமமாக பகிரப்படுகிறது. ஊழியரின் விதவை இறந்த அவரது பங்கு குழந்தைகளுக்கு செல்கிறது. முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போது இரண்டாவது மனைவி இருப்பது இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தை மீறுவதாகவும் என டு பி பி டபிள்யூ குறிப்பிட்டது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியங்களை வழங்கும் முன் சட்ட விவகார துறையை அணுகுமாறு அமைச்சகங்களுக்கு டு பி பி டபிள்யூ அறிவுறுத்தியுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், நீங்கள் எத்தனை சிம் கார்டுகள் யூஸ் பண்ணுறீங்க? இதுக்கு மேலே இருந்தால் ஜெயில் கன்ஃபார்ம். அதாவது உங்களுடைய மொத்தம் எத்தனை சிம் கார்டுகள் உள்ளன, அதற்கு ஒரு விதிமுறை உள்ளது. அதை தாண்டினால் லட்சக்கணக்கில் அபராதமும் சிறை தண்டனையும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நம்மில் பலர் இரண்டு சிம் கார்டுகள் வைத்திருப்போம். பலர் மூன்று நான்கு சிம் கார்டுகள் கூட வைத்திருப்பார்கள். சிலர் போன் பேசுவதற்காகவே பல சிம் கார்டுகளை வாங்கி அதை பயன்படுத்தி முடித்து விட்டு அப்படியே வைத்து விடுவார்கள். ஆனால் உங்கள் பெயரில் எத்தனை சிம் கார்டுகள் உள்ளன என்று நீங்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதற்கான கடுமையான விதிமுறை வந்துள்ளது. இந்தியாவில் ஒரு நபர் அதிகபட்சம் ஒன்பது சிம் கார்டுகளை மட்டுமே வைத்திருக்க முடியும். இந்த விதிமுறை சில இடங்களில் பொருந்தாது. அதாவது ஜம்மு காஷ்மீர், அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இந்த வரம்பானது ஆறு சிம் கார்டுகள் மட்டுமே. இந்த விதிகளை மீறினால் கடும் அபராதம் விதிக்கப்படும் அல்லது சிறை தண்டனை கூட கிடைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மோசடி செய்து சிம் கார்டுகளை வாங்கினால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். அதே போல ரூபாய் ஐம்பது லட்சம் வரை அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படலாம். உங்கள் அடையாள அட்டையை பயன்படுத்தி யாராவது சிம் கார்டுகளை வாங்கியிருந்தாலும் நீங்கள் தான் அதற்கு பொறுப்பு. எனவே உங்கள் பெயரில் எத்தனை சிம் கார்டுகள் உள்ளன என்பதை சன்சார் சாதி என்ற அரசு இணையதளத்தில் சரிபார்த்து தேவையில்லாத சிம் கார்டுகளை உடனடியாக துண்டிக்க முடியும். இந்தியாவில் தொலைத்தொடர்பு விதிகளின்படி ஒரு தனிநபர் அதிகபட்சமாக ஒன்பது சிம் கார்டுகளை வைத்திருக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் ஜம்மு காஷ்மீர், அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இந்த எண்ணிக்கை பொறுத்தவரை ஆறு சிம் கார்டுகளாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வரம்புகள் பொறுத்தவரை தற்போதைய விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொலைத்தொடர்பு சட்டத்தின் கீழும் தொடங்கப்பட்டன. இந்த விதிகளை மீறுவது மீறுவது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகையால் நீங்கள் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை விட அதிகமாக சிம் கார்டுகளை வைத்திருந்தால் முதல் முறை விதிமீறின விதிமீறலுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படலாம். மீண்டும் மீண்டும் விதிகளை மீறினால் ஒவ்வொரு முறையும் இரண்டு லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படலாம். இது ஒரு சாதாரண விதிமீறல்தான். ஆனால் உங்கள் சிம் கார்டுகள் மோசடி செய்தோ அல்லது போலியான ஆவணங்களை பயன்படுத்தியோ பெறப்பட்டிருந்தால் தண்டனை மிகவும் கடுமையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் அத்தகைய சந்தர்ப்பங்களில் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்கள் பெயரில் எடுக்கப்பட்ட சிம் கார்டுகளுக்கு நீங்கள்தான் பொறுப்பாவீர்கள். உங்களுக்கே தெரியாமல் யாராவது உங்கள் அடையாள அட்டையை பயன்படுத்தி சிம் கார்டுகளை வாங்கியிருந்தால் அந்த சிம் கார்டுகளின் பயன்பாட்டுக்கு நீங்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும். எனவே உங்கள் பெயரில் எத்தனை சிம் கார்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதை தொடர்ந்து சரிபார்ப்பது மிகவும் அவசியம். உங்களுக்கு தெரியாத எண்கள் உங்கள் பெயரில் இருந்தால் உடனடியாக அவற்றை துண்டிக்க புகார் அளிக்க வேண்டும். ஆகையால் உங்கள் பெயரில் உள்ள சிம் கார்டுகளை சரிபார்க்க இந்திய அரசு சர்சார் சாதி என்ற ஒரு சிறப்பு இணையதளத்தை உருவாக்கியுள்ளது. இந்த இணையதளத்தை பயன்படுத்துவது மிகவும் எளிது. முதலில் இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். உங்கள் மொபைல் எண்ணையும் அங்கு கொடுக்கப்பட்டுள்ள கேப்சா குறியீட்டையும் உள்ளிட வேண்டும். உடனே உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை உள்ளிடவுடன் உங்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து மொபைல் இணைப்புகளின் பட்டியலையும் நீங்கள் காணலாம். இந்த பட்டியலில் உங்களுக்கு தெரியாத சிம் கார்டுகள் இருந்தால் அவற்றை not my number என்ற குறியிட்டு புகார் அளிக்கலாம். நீங்கள் பயன்படுத்தாத சிம் கார்டுகளை not required என்று தேர்ந்தெடுத்து துண்டிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் சிம் கார்டுகளை ரெக்வயர்டு என்று குறிப்பிடலாம். ஒருவேளை இந்த புதிய விதிகள் வருவதற்கு முன்பே உங்களிடம் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை விட அதிகமான சிம் கார்டுகள் இருந்தால் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படாது. தொலைத்தொடர்பு துறை அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் இதுபோன்ற இணைப்புகளை மீண்டும் சரிபார்க்க அறிவுறுத்தியுள்ளது. எனவேதான் உங்களிடம் உள்ள கூடுதல் சிம் கார்டுகளை நீங்கள் சரண்டர் செய்யலாம், மாற்றலாம் அல்லது துண்டிக்கலாம். இந்த நடவடிக்கை இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் சட்ட சிக்கல்களில் இருந்து தப்பிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.